பனங்கிழங்கு அவிக்கிறது பார்க்கலாம் எப்படின்னு. கிழங்கு அவிச்சதும் பாருங்கள், இது போல் ஒரு பாத்திரம், அதாவது இந்த கிழங்கோட அளவு எவ்வளோ எவ்வளோ கிழங்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அவ்வளோ கிழங்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பாத்திரம் அளவு வச்சுக்கணும். எப்பயுமே அகலமான பாத்திரத்தில் அவிக்காதீங்க. இது போல் நீட்டாக இருக்கிற, ஏன்னா அது நீட்டாக இருக்கிறதுனால சில பேர் வந்து கட் பண்ணி போட்டுலாம் விற்கிறாங்க, அதெல்லாம் சரியான டேஸ்ட் இருக்காது. இது போல் தான் நம்ம நீட்டாக அடிபாகத்தை கீழே வச்சு இந்த கிழங்குகளை இப்படி மேலே வச்சு தான் நாம் இதை அவிக்கணும். அப்படி அவிக்கும்போது பார்த்திங்கன்னா இதுக்கு தண்ணி அளவு பார்த்திங்கன்னா எவ்வளோ ஊற்றிருக்குன்னா, நான் வந்து 1.5 சொம்பு, அதாவது ஒரு லிட்டர் தண்ணி அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். இதில் நீங்கள் அது போல் கிழங்கு அளவு பொறுத்த மாதிரி தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா தண்ணி அளவு அதிகம் இருந்தாலும் கிழங்கோட டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இல்லை தண்ணி கம்மியாக ஊற்றினாலும் அடி பிடிச்சிடும், கிழங்கு வந்து நமக்கு வேகாது, தீஞ்ச வாசனை வந்து. அதனால் சரியான அளவு தண்ணி ஊற்றணும். அப்புறம் இன்னொன்று, அகலமான பாத்திரத்தில் இதை வேக வைக்காதீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இது கொஞ்சம் அகலமான பாத்திரம் போட்டு கட் பண்ணி போட்டுலாம் இதை வேக வைக்கிறாங்க அந்த கிழங்கு. அப்படிலாம் நம்ம வேக வைக்கக்கூடாது, அந்த காரல் தன்மை வந்துடும். இது போல் வேக வச்சாதான் இது நல்ல நமக்கு சுவையான ஒரு கிழங்குனோட ஒரிஜினல் டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். அதே போல் இதை அப்படியே விடாமல் இது பாருங்கள், ஆவி போகாத அளவுக்கு பாருங்கள், நான் ஒரு குண்டான் எடுத்திருக்கேன். அது மேலே வச்சு, இது அடுப்புக்கு யூஸ் பண்ணுற குண்டான் தான் இதுவும், வச்சு நம்ம அப்படி க்ளோஸ் பண்ணிடணும். பார்த்திங்களா, கேப் இல்லாமல் இப்படி க்ளோஸ் பண்ணிட்டோம்னா வேக வச்சோம்னா நல்லா அருமையான கிழங்கு நமக்கு ரெடி ஆகிடும். வேகட்டும் பார்க்கலாம்.